என் பதினெட்டு வயது வேலைக்காரன் சோமு எப்போதும் என் பின்னால் சுற்றி வருவான். நான் அவனை சிறியவன் என்று நினைத்திருந்தேன். ஆனால் ஒரு நாள் அவன் என்னிடம் சொன்னான், எஜமானி, என்னை சிறியவன் என்று நினைக்கும் தவறை செய்யாதீர்கள் என்றான். அன்று இரவு நான் அவனை பார்த்தபோது ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் அன்று இரவு சோமு பதினெட்டு வயது பையனைப் போல இல்லாமல் முப்பது வயது மனிதனைப் போல நடந்து கொண்டான். சோமு என் வீட்டில் தங்க ஆரம்பித்ததிலிருந்து என் உடலில் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. சோமு சிறியவன், அவனுக்கு இது எதுவும் தெரியாது என்று நினைத்தேன். ஆனால் மெதுவாக அவனுடைய உண்மையான நிறங்கள் எனக்கு தெரிய ஆரம்பித்தன. ஒரு பதினெட்டு வயது பையன் என் வயதான முப்பது வயது பெண்ணுக்கு எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியை தர முடியும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. நான் அவனை என் வீட்டிற்கு வேலைக்காக கிராமத்திலிருந்து அழைத்து வந்தேன். என் வீட்டில் நானும் என் ஒரு வயது மகனும் மட்டுமே இருந்தோம். நான் வேலைக்கு சென்றால் சோமு என் குழந்தையை பார்த்துக் கொள்வான். அவன் என் வீட்டிலேயே தங்கியிருந்தான். நான் திருமணம் செய்யாமலே தாயான பின் என் காதலன் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை காட்டி என்னுடன் காதல் நாடகமாடினான். நான் கர்ப்பமாக இருந்தபோது நான் அவனது வீட்டிற்கு சென்றேன். அங்கே அவனுக்கு திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அவன் என்னிடம் காதல் நாடகமாடிவிட்டு வேறொரு பெண்ணை மணந்து கொண்டான். நான் கருக்கலைப்பு செய்ய நினைத்தபோது நேரம் கடந்துவிட்டது. நான் ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்தேன். என் பெற்றோர்கள் என்னையும் என் குழந்தையையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். அப்போது நான் தனியாக வாழ ஆரம்பித்தேன். சில மாதங்களுக்கு முன்பு நான் என் தாத்தாவின் நூறாவது பிறந்த நாளுக்காக என் கிராமத்திற்கு சென்றிருந்தேன். என் தாத்தா எனக்கு பிறந்த நாள் அழைப்பு அனுப்பியிருந்தார். அதனால் நான் கிராமத்திற்கு சென்றேன். என் தாத்தா மட்டுமே என் மகனை அன்புடன் மடியில் வைத்து கொண்டார். சூர்யா அவருடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது அலுவலகத்திலிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. நான் சிறிது நேரம் தொலைபேசியில் பேச வெளியே சென்றேன். நான் திரும்பி வந்தபோது என் சூர்யா தாத்தாவிடமில்லாமல் வீட்டு வேலைக்காரனிடம் இருந்தான். சூர்யா அந்த வேலைக்காரனிடம் நன்றாக விளையாடுவதை பார்த்தேன். நான் என் குழந்தையை அந்த வேலைக்காரனிடமிருந்து எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட ஆரம்பித்தேன். அப்போது அந்த வேலைக்காரன் என்னை நிறுத்தினான். அவன், எஜமானி, எனக்கு கொஞ்சம் உதவி தேவை. எனக்கு பணம் பெரிதாக தேவையில்லை. அவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். நான் சோமு. இந்த வீட்டில் மாடு மற்றும் எருமைகளின் கொட்டகையை சுத்தம் செய்யும் வேலை செய்கிறேன். ஆனால் இப்போது பெரிய முதலாளி மாடு எருமைகளை விற்கப் போகிறார். அதனால் உங்களிடம் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்கள். எனக்கு வேலை மிகவும் தேவை. என் பெற்றோர்களும் கூலி வேலை செய்கிறார்கள். எனக்கு வேலை மிகவும் தேவை என்றான். அப்போது நான், என் குழந்தையை பராமரிக்கும் வேலை இருக்கிறது. ஆனால் இதற்காக நீ நகரத்திற்கு வர வேண்டும். இந்த வேலைக்கு நான் உனக்கு மாதம் ஆயிரம் தான் கொடுப்பேன் என்றேன். அவனுக்கு பணம் அதிகம் தேவையில்லை. அதனால் சோமு என்னுடன் நகரத்திற்கு வர தயாரானான். சூர்யா அவனுடன் நன்றாக இருந்தான். அதை பார்த்து மட்டுமே நான் சோமுவை என் வீட்டிற்கு அழைத்து வர முடிவு செய்தேன்.
சோமு அன்று முதல் என் வீட்டிலேயே தங்கினான். ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கும் கொஞ்சம் பணம் சேர்ந்ததும் அவன் தன் கிராமத்திற்கு போவதாக சொன்னான் சோமு. நாள் முழுவதும் என் குழந்தையை நன்றாக பார்த்து கொண்டான். வீட்டு வேலைகளிலும் எனக்கு உதவினான். சோமு வீட்டிற்கு வந்து ஒரு மாதம் ஆகியிருந்தது. இந்த ஒரு மாதத்தில் அவன் என் இதயத்தை வைத்திருந்தான். அவன் கவனிப்பால் என் மகனின் ஆரோக்கியமும் மேம்பட்டது. சூர்யா என்னை தொந்தரவு செய்தான். இப்போது அவன் சோமுவின் கையால் நன்றாக சாப்பிடுகிறான். நான் சோமுவுக்கு ஒரு தனி அறை கொடுத்திருந்தேன். ஆனால் ஒரு நாள் இரவில் சூர்யா மிகவும் அழுதான். எந்த வகையிலும் அவன் அமைதியாகவில்லை. குழந்தையின் அழுகுரலை கேட்டு சோமு என் அறைக்கு வந்து சூர்யாவை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டான். சோமுவிடம் சென்றவுடன் சூர்யா அமைதியானான். இரவு வெகுநேரம் ஆகியிருந்தது. சூர்யா சோமுவை விடவில்லை. அதனால் நான் அன்று சோமுவை என் அறையிலேயே தூங்கச் சொன்னேன். காலையில் நான் எழுந்தபோது சூர்யா சோமுவை பிடித்துக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தான். அந்த இரவுக்கு பிறகு சோமு சூர்யாவிற்காக என் அறையில் தூங்க ஆரம்பித்தான். சோமு வந்ததிலிருந்து எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. சோமுவின் வேலையில் நான் மகிழ்ச்சி அடைந்து விடுமுறை நாளில் அவனை ஒரு மாலுக்கு அழைத்துச் சென்றேன். அங்கு அவனுக்காக நல்ல ஆடைகள் வாங்கி கொடுத்தேன். சலூனுக்கு போய் அவனுக்கு புதிய ஹேர் ஸ்டைல் செய்தேன். சோமு இப்போது பார்க்க நன்றாக இருந்தான். ஆனால் அவன் மிகவும் சாதாரணமான முறையில் வாழ்ந்தான். அன்று நான் அவனுடைய தோற்றத்தையே மாற்றினேன். அவனை புதிய தோற்றத்தில் பார்த்தபோது என்னால் கூட நம்ப முடியவில்லை. நேற்று வரை ஒரு சாதாரண வேலைக்காரனாக இருந்தவன் இவ்வளவு அழகாகவும் ஸ்மார்ட்டாகவும் இருக்க முடியும் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. மாலிலிருந்து நாங்கள் வீட்டிற்கு வந்தோம். சூர்யா வந்தவுடன் தூங்கிவிட்டான். நான் அவனை அறையில் படுக்கையில் படுக்க வைத்தேன். அப்போது சோமு எனக்காக தண்ணீர் கொண்டு வந்தான். தண்ணீர் குடித்துவிட்டு நான் கிளாஸை வைத்தேன். சோமு அப்போது என்னை மறைமுகமாக பார்த்து கொண்டிருந்தான். நான் கிளாஸை வைத்தவுடன் அவன் என் கையை பிடித்தான். பல வருடங்களுக்கு பிறகு ஒரு ஆண் என் கையை பிடித்தான். நான் என் கையை விடுவித்துக் கொண்டு அவனிடமிருந்து நான் விலகினேன். அப்போது சோமு சொன்னான், எஜமானி, என்னால் இன்றுதான் என்னை ஏன் நேசிக்க கற்றுக்கொண்டேன். வாழ்க்கை மிகவும் அழகானது. அதை வாழ தெரிந்திருக்க வேண்டும். இன்று நீங்கள் என் வாழ்க்கையை மாற்றியதின் மூலம் எனக்கு பெரும் உதவி செய்தீர்கள். நான் உண்மையில் மிகவும் நன்றாக இருக்கிறேன் என்றான். சோமுவின் முகத்திலிருந்த சந்தோஷத்தை பார்த்து நானும் சந்தோஷப்பட்டேன். அடுத்த நாள் முதல் அவன் மிகவும் சுத்தமாகவும் அழகாகவும் வாழ ஆரம்பித்தான். அவனுக்கு பதினெட்டு வயதுதான். ஆனால் அவன் தன்னுடைய உடம்பை நன்றாக பராமரித்து வைத்திருந்தான். அவன் வீட்டிலும் தினமும் உடற்பயிற்சி செய்தான். நான் அவனிடம் அவனுடைய படிப்பை பற்றி கேட்டேன். ஆனால் இப்போது அவனுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லை என்று சொன்னான். நான் தினமும் காலை அலுவலகத்திற்கு போகும் முன் என் குழந்தையின் கன்னத்தை தட்டி கொடுத்து அலுவலகத்திற்கு போவேன்.
இன்று நான் அலுவலகத்திற்கு போவதற்கு முன் என் செல்லம் என கொஞ்சிக்கொண்டே சூர்யாவின் கன்னத்தில் தட்ட சென்றபோது அவன் சோமுவின் மடியில் இருந்தான். அப்போது திடீரென்று சூர்யா தன் கழுத்தை திருப்பிக் கொண்டான். என் கை அன்பாக சோமுவின் கன்னத்தில் பட்டன.
உடனே சோமு என்னை விசித்திரமாக பார்த்தான். அது எனக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. நான் அவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டேன். மாலையில் நான் வீடு திரும்பிய போது கூட என்னால் சோமுவின் கண்களை பார்க்க முடியவில்லை. சோமு சூர்யாவுக்கு சாப்பாடு ஊட்டி தூங்க வைத்தான். பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடித்த பிறகு நான் என் அறைக்கு சென்றேன். அங்கே நான் என் மருந்துகளை எடுத்துக்கொண்டிருந்தேன். எனக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை இருந்தது. அதற்கான மருந்தை எடுத்துக்கொண்டிருந்தேன். மருந்து எடுத்த பிறகும் என் தலை மிகவும் வலித்தது. நான் என் அறையில் தலையை பிடித்துக்கொண்டு உட்கார்ந்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து சோமு அறைக்குள் வந்தான். நான் இந்த நிலைமையில் இருப்பதை பார்த்து, என்ன எனது எஜமானி என்று கேட்டான். என் தலை வலிப்பதாக தெரிந்ததும் அவன் என் தலையை மசாஜ் செய்ய ஆரம்பித்தான். சோமுவின் மசாஜ் எனக்கு ஆறுதல் அளித்தது. மெதுவாக எனக்கு ஆழ்ந்த தூக்கம் வந்தது. அன்று இரவு எனக்கு நன்றாக தூக்கம் வந்தது. அடுத்த நாள் எங்கள் அலுவலகத்தில் பாரம்பரிய தின விழா இருந்தது. அதற்காக நான் குஜராத்தி தோற்றத்தை எடுக்க முடிவு செய்தேன். நான் காக்ரா நின்றிருந்தேன். ஆனால் அந்த ஸ்காட்டின் முடிச்சை கட்ட எனக்கு சிரமமாக இருந்தது. அப்போது நான் சோமுவை அறைக்கு அழைத்து முடிச்சை கட்டச் சொன்னேன். நான் அவனை சிறியவன் என்று நினைத்திருந்தேன். அதனால் நான் அவனிடம் இந்த வேலையை செய்யச் சொன்னேன். எனக்கு வேறு வழியும் இல்லை. நான் தயாராகி புறப்பட ஆரம்பித்த போது சோமு என்னை தடுத்து உள்ளிருந்து காஜல் எடுத்து வந்தான். அவன் என் காதுக்கு பின்னால் காஜல் போட்டுவிட்டு, எஜமானி, இப்போது உங்களை யாருடைய பார்வையும் பாதிக்காது. நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்றான். அவனது பேச்சை கேட்டு நான் சிரித்துவிட்டு நடக்க ஆரம்பித்தேன். அன்று மாலையில் நான் வீடு திரும்பிய போது என் அன்பே மற்றும் அவளுடைய காதலனும் என்னுடன் வந்திருந்தார்கள். சோமு இன்று மிகவும் சுவையான உணவு சமைத்திருந்தான். என் தோழி பிரியா நான்கு ஐந்து நாட்கள் என் வீட்டில் தங்கப் போகிறாள். அடுத்த மூன்று நாட்களுக்கு அவளுடைய காதலனும் என் வீட்டில் இருந்தான். அடுத்த நாள் இரவு சோமு உணவு சமைத்துவிட்டு பிரியாவையும் அவளுடைய காதலனையும் சாப்பிட அழைத்தான். ஆனால் அவர்கள் இருவரும் அறையில் ட்ரிங்க்ஸ் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். பிரியா அதிகமாக எடுத்துக்கொண்டால் அதனால் சாப்பிடுவதற்கு முன்பே தூங்கிவிட்டாள். அவளுடைய காதலன் ரோகன் எங்களுடன் சாப்பிட உட்கார்ந்தான். அவன் என்னிடம், லிஷா, நீ பிரியாவை விட அழகாக இருக்கிறாய் என்றான். ரோகன் இப்படி பேசியதும் சோமு அவனை கோபமாக பார்த்தான். சாப்பிட்டு முடித்ததும் ரோகன் அவனது அறைக்கு சென்றான். அவன் போனதும் சோமு என்னிடம், எஜமானி, உங்களுடைய இந்த நண்பர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அந்த மனிதனின் பேச்சு எனக்கு துளியும் பிடிக்கவில்லை என்றான். அப்போது நான் சோமுவிடம், நான் உன்னை வீட்டு உறுப்பினரைப் போல நினைக்கிறேன். அதற்காக நீ என் விருந்தினர்களைப் பற்றி எதையும் பேசலாம் என்ற அர்த்தமில்லை. வந்த விருந்தினருக்கு சேவை செய்வதுதான் உன் வேலை. அதனால் நீ அதை மட்டும் செய். மற்றபடி எனக்கு எதுவும் கற்றுத்தர வேண்டியதில்லை என்றேன். சோமுவை அதட்டிவிட்டு என் அறைக்குச் சென்றேன். நான் அவனை அதட்டியிருந்தாலும் அவன் எனக்காக தண்ணீர் கொண்டு வந்தான். அப்போது நான் என் மருந்தை எடுத்துக்கொண்டு தண்ணீர் குடித்துவிட்டு தூங்கினேன். இன்று சோமு என் அறைக்கு தூங்க வரவில்லை என்று நினைத்தேன். ஆனால் காலையில் கண் விழித்த போது அவனை என் அறையில் கண்டேன். சிறிது நேரத்தில் என் எதிரில் பிரியா வந்தாள். அவள் மிகவும் கோபமாக இருந்தாள்.
சோமுவை என் முன் கொண்டு வந்தாள். சோமுவின் கையில் பிரியாவின் துப்பட்டா கட்டப்பட்டிருந்தது. பிரியா, உன் இந்த கிராமத்து வேலைக்காரன் என் காதலனின் கையை உடைத்து விட்டான் என்றாள். சோமு தலையை மட்டும் ஆட்டி, எஜமானி, நான் எதுவும் செய்யவில்லை. இரவில் ரோகன் சார் போதையில் இருந்திருப்பார். அப்போது அவர் சமநிலை இழந்து இருந்திருப்பார். நான் ஏன் ரோகன் சார் மீது கை வைக்கப் போகிறேன் என்றான். பிரியா இன்னும் தெளிவில்லாமல் இருப்பது போல் எனக்கு தோன்றியது. ஆனால் சோமு எனக்காக அவர்கள் இருவரிடமும் மன்னிப்பு கேட்டான். பிரியாவும் ரோகனும் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்கள். சோமு என்னிடமும் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தான். அவன் எதுவும் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும். இன்று நான் விடுமுறை எடுத்தேன். ஏனென்றால் பல நாட்களாக நான் மிகவும் பிஸியாக இருந்தேன். இன்று எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கலாம் என்று நினைத்தேன். காலை உணவு சாப்பிட்ட பிறகு நான் மீண்டும் ஒரு மணி நேரம் தூங்கினேன். சூர்யாவும் என்னுடன் தூங்கினான். எழுந்த பிறகு எனக்கு ஒரு கப் தேநீர் குடிக்க வேண்டும் என்று தோன்றியது. நான் சோமுவை தேநீர் தயாரிக்க அழைத்தேன். ஆனால் அவனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவனை தேடிக்கொண்டே அவன் அறைக்குச் சென்றேன். அங்கு சோமு குளித்து முடித்துவிட்டு குளியலறையிலிருந்து வெளியே வந்திருந்தான். அப்போது அவன் மிகவும் அழகாக இருந்தான். நான் அவனை உற்று பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு எதுவும் நினைவில்லை. அப்போது சோமு என்னை அழைத்தான். ஆனாலும் நான் என் நினைவை இழந்து அவனை பார்த்து கொண்டிருந்தேன். அவன் என் கண்களுக்கு முன்னால் ஒரு சைகை செய்தான். அப்போது எனக்கு நினைவு வந்தது. நான் அவனிடம் எனக்காக தேநீர் தயாரிக்கச் சொன்னேன். இன்று வீட்டில் கொஞ்சம் சரும பராமரிப்பு செய்ய நினைத்தேன். அதனால் மதிய வேளையில் என் அறையில் என் சொந்த பார்லரை நடத்த ஆரம்பித்தேன். என் கால்களை மெழுகு நீக்கம் செய்து கொண்டிருந்தேன். மெழுகு நீக்கம் செய்யும்போது தவறுதலாக என் காலில் கொஞ்சம் சூடான மெழுகு அதிகமாகப்பட்டுவிட்டது. அதனால் எரிச்சல் ஏற்பட்டு என் வாயிலிருந்து சத்தம் வந்தது. என் குரலை கேட்டு சோமு ஓடி என் அறைக்கு வந்தான். அவன் என் எரிந்த காலை பார்த்தான். அவன் என் காலிலிருந்து சூடான மெழுகை எடுத்துவிட்டு அங்கே கிரீம் போட்டு தடவினான். அவனுடைய கைகள் என் காலில் படர்ந்து கொண்டிருந்தன. அப்போது சோமு என் கால் மீது சற்று பலமாக கை வைத்து அழுத்தியதும் நான் வலியால் அலறினேன். நான் இந்த நிலைமையில் இருப்பதை பார்த்த அவன், எஜமானி, இப்போது நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ சொல்லுங்கள் என்றான்.
நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்றான். நான் அவனிடம் என் மற்றொரு காலை மெழுகு நீக்கம் செய்ய சொன்னேன். சோமு நான் சொன்னபடியே செய்தான். அவன் என் முகத்தை மசாஜ் செய்தான். அவன் மசாஜ் செய்ததில் எனக்கு மிகவும் ஆறுதல் கிடைத்தது. இன்றைய விடுமுறை நாள் எனக்கு அமைதியாக கழிந்தது. சோமுவிடம் எல்லா நல்ல குணங்களும் நிறைந்திருந்தன. எந்த வேலையிலும் அவன் பின்வாங்கவில்லை. இன்று இரவு நான் அவனை என் அறையில் தூங்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். நாள் முழுவதும் நான் வீட்டில் இருப்பதில்லை. குறைந்தபட்சம் இரவிலாவது நான் என் குழந்தையுடன் தனியாக நேரம் செலவிட வேண்டும். ஒவ்வொரு முறையும் சோமு என் அறைக்கு வருவது எனக்கு பிடிக்கவில்லை. அதனால் நான் அவனை என் அறையில் தூங்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். இப்படியே நாட்கள் கழிந்தன. சில நாட்களாக சோமுவில்லாமல் சூர்யா இரவில் சரியாக தூங்கவில்லை. ஆனால் மெதுவாக அவன் அழுவதை நிறுத்திவிட்டான். ஆனால் என் மனதில் சில மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்தேன். காலையில் எழுந்ததும் என் உடல் மிகவும் வலிக்க ஆரம்பித்தது.
திடீரென்று இது ஏன் நடக்கிறது என்று புரியவில்லை. சில நாட்களில் என் உடல் வலி மிகவும் அதிகமாகி படுக்கையிலிருந்து எழும்பவும் எனக்கு விருப்பமில்லாமல் இருந்தது. அப்போது நான் அலுவலகத்திலிருந்து ஒரு வாரம் விடுமுறை எடுத்தேன். சில நாட்கள் ஓய்வு எடுத்தேன். சில நேரம் கொஞ்சம் சரியாகி விடுவேன். இப்போது முழு நேரமும் சூர்யா சோமுவுடன் இருக்கிறான். அவனுக்கு பசித்தால் சோமு அடிக்கடி என் அருகில் வருவான். ஆனால் இன்று நான் என் தலையை பிடித்துக்கொண்டு உட்கார்ந்திருந்தேன். இரவில் சோமு தண்ணீர் எடுத்துக்கொண்டு என் அறைக்குள் வந்தான். நான் என் தலையில் கை வைத்திருப்பதை பார்த்து எனக்கு மிகவும் வலிப்பதாக புரிந்து கொண்டான். சோமு, எஜமானி, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நான் உங்கள் நெற்றியில் மசாஜ் செய்யட்டுமா என்றான். என் தலை மிகவும் வலித்ததால் அவன் மசாஜ் செய்ய நான் சம்மதித்தேன். அவன் மசாஜ் செய்தபோது எனக்கு மிகவும் ஆறுதல் கிடைத்தது. மசாஜ் செய்வதால் என் வலி சட்டென்று மறைந்து விட்டது. மசாஜ் செய்யும்போது சோமு என்னிடம், எஜமானி, உங்களுக்கு சூர்யாவின் தந்தை நினைவுக்கு வருவதில்லையா? நீங்கள் இவ்வளவு அழகாகவும் இளமையாகவும் இருந்தும் ஏன் இன்னும் தனியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அவனுடைய கேள்விக்கு என்னிடம் சரியான பதில் இல்லை. நான் அவனிடம், உன் கேள்விக்கு பதில் என்னிடம் இல்லை என்றேன். அந்த கேள்வி அங்கேயே முடிந்தது. சோமுவின் மசாஜ் எனக்கு நன்றாக தூக்கம் வர வைத்தது. அடுத்த இரண்டு நாட்களுக்கு பிறகு நான் என் காதலனை சந்தித்த தேதி வந்தது. கடைசியில் அந்த நாளும் வந்துவிட்டது. அன்று நாள் முழுவதும் என் மனதை ஏதாவது ஒரு வேலையில் பிஸியாக வைத்திருக்க முயற்சி செய்தேன். ஆனால் இரவின் இருளில் என் காதலன் எனக்கு மிகவும் நினைவுக்கு வந்தான். இன்று அவன் என்னுடன் இல்லை. ஆனால் அவன் என் குழந்தையின் தந்தை. சூர்யாவை பார்க்கும்போது எனக்கு தினமும் அவன் நினைவுக்கு வருவான். இன்று என் உணர்வுகளை என்னால் மறைக்க முடியவில்லை. நான் என் அறையில் சத்தமாக அலாரம் வைத்தேன். சூர்யா அருகில் தூங்கிக் கொண்டிருந்தான். அதுவும் எனக்கு நினைவில் இல்லை. நான் இன்று என் மருந்துகளையும் எடுக்கவில்லை. அப்போது சோமு தண்ணீர் எடுத்துக்கொண்டு என் அறைக்குள் வந்தான். நான் அழுவதை பார்த்து அவன் எனக்கு தண்ணீர் கொடுத்தான். நான் அமைதியானதும் அவன் எனக்கு மருந்துகள் கொடுத்தான். என் அழுகை சத்தத்தால் சூர்யா லேசாக அசைந்தான். அவன் எழுந்திருக்க கூடாது என்பதற்காக சோமு என்னை அவன் அறைக்கு அழைத்து சென்றான். அங்கே போய் நான் சோமுவின் கையை பிடித்து கொண்டேன். நான் என் உணர்வை இழந்து விட்டதைப் போலிருந்தது. என் அழுகைக்கான காரணத்தை கேட்ட சோமுவும் இப்போது அமைதியாகிவிட்டான். அவன் தொடர்ந்து என் கண்ணீரை துடைத்து கொண்டிருந்தான். நான் அழுது கொண்டே அவன் கையை பிடித்துக்கொண்டு அவனை என் அருகில் அமர வைத்தேன். அப்போது சோமு சொன்னான், எஜமானி, நான் இன்னும் சிறிய பையன், எனக்கு எதுவும் தெரியாது என்றான். அவன் பேச்சை கேட்டு நான் மெதுவாக அவன் அருகில் சென்றேன். அந்த இரவு முழுவதும் நான் அவன் அறையில் இருந்தேன். ஆனால் காலையில் நான் எழுந்தபோது அவன் அருகில் இல்லை. அவனுடைய சட்டை மட்டும் அங்கேயே கிடந்தது. நான் வெளியே சென்றபோது சோமு என் குழந்தைக்கு பால் மற்றும் பிஸ்கெட் ஊட்டுவதை பார்த்தேன். எனக்கு சூர்யாவை பற்றி நினைவில்லை. ஆனால் சோமு அவனை மறக்கவில்லை. அவன் எங்கள் இருவரையும், தாயையும் மகனையும் சந்தோஷமாக பார்த்து கொண்டான்.
இரவுக்கு பிறகு நான் காலையில் தாமதமாக எழுந்தேன். அந்த நாள் முழுவதும் சோமு என்னை பார்க்கவில்லை. இன்று பிரியா என்னை சந்திக்க வீட்டிற்கு வந்தாள். அவள் சோமுவை பார்க்கவில்லை. ஆனால் சோமு அவளுக்கு தண்ணீர் கொடுத்தான். பின்பு அறையை விட்டு வெளியேறினான். சிறிது நேரம் பேசிய பிறகு பிரியா புறப்பட ஆரம்பித்தாள். போகும்போது அவள் என்னிடம், உன் வேலைக்காரனை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இங்கிருந்து அனுப்பிவிடு. அவன் பார்க்க எவ்வளவு அப்பாவி போல் இருக்கிறானோ அவ்வளவு அப்பாவி இல்லை என்றாள். அவள் பேச்சை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வழக்கம்போல் இரவு உணவு சாப்பிட்ட பிறகு சோமு என் அறைக்கு தண்ணீர் கிளாஸை எடுத்து வந்தான். சூர்யாவை தூங்க வைத்தான். சூர்யா இன்று ஹாலில் ஊஞ்சலில் தூங்கிக் கொண்டிருந்தான். சோமு அவனை பார்த்து கொண்டிருந்தான். நான் என் அறையின் விளக்கை அணைத்துவிட்டு தூங்கினேன். சிறிது நேரத்திற்கு பிறகு என் அறையில் சூர்யாவின் குரல் கேட்டது. அவனுடைய குரலால் என் தூக்கம் கலைந்தது. நான் எழுந்திருக்க போகும்போது அவனுடைய அழுகை சத்தம் நின்றது. சிறிது நேரத்திற்கு பிறகு என் அறை கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. நான் அமைதியாக எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தேன். சோமு என் அறைக்குள் வந்தான். நான் தூங்குகிறேனா இல்லையா என்று பார்க்க என் அருகில் வந்தான். பிறகு என் மொபைலை எடுத்தான். அவனுடைய அந்த தேடலை பார்த்து நான் வேகமாக அறையின் விளக்கை ஆன் செய்தேன். நான் விழித்திருப்பதை பார்த்து அவன் திகைத்தான். நான் அவன் கையிலிருந்து என் மொபைலை பிடுங்கினேன். நான் அவனிடம், சோமு, இதெல்லாம் என்ன? நீ இப்போது இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். அவன் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து போக ஆரம்பித்தான். ஆனால் நான் அவனை அவ்வளவு எளிதாக விட விரும்பவில்லை. பிரியாவின் காதலனை அவன் அடித்த வீடியோவை நான் அவனுக்கு காட்டினேன். அன்று ரோகனின் மொபைல் கேமரா தவறுதலாக ஆன் செய்யப்பட்டிருந்தது.
அண்ணன் தம்பிகளே, இந்த வீடியோ அக்கா நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணினதுகா. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாம முழுசா பார்த்தா அது நியாயம் இல்லடா. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவா இல்ல மசாஜ் வீடியோவா எது வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதில் அவர்கள் சண்டையிடும் காட்சி பதிவாகியிருந்தது. காலையில் பிரியா என்னை சந்திக்க வந்தபோது அந்த வீடியோவை எனக்கு காட்டினாள். அப்போதிலிருந்து நான் சோமுவை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தேன். சோமு, நீ ஏன் பொய் சொன்னாய்? நீ ஏன் ரோஹனை அழித்தாய் என்று கேட்டேன். அப்போது அவன் சொன்னான், உங்களை யார் கெட்ட கண்ணால் பார்த்தாலும் நான் அவர்களுடன் இப்படித்தான் செய்வேன் எஜமானி என்றான். அந்த இரவு ரோஹன் போதையில் இருந்தபோது அவன் உங்கள் அறைக்கு வந்தான். அவன் உங்களுடன் தவறு செய்ய முயன்றான். அதனால் நான் அவனை அடித்தேன் என்றான். சோமுவின் பேச்சை கேட்ட நான், சரி, நான் உன் பேச்சை நம்புகிறேன். ஆனால் நீ ஏன் எனக்கு தண்ணீரில் தூக்க மருந்து கலந்தாய்? இன்று நீ என் தண்ணீரில் மருந்து கலத்ததை கண்டேன். உன் பார்வை என் மீது இருந்தது. நீ என்ன விரும்பினாய் அதை நானே உனக்கு கொடுத்தேன். இப்போது உன் கணக்கை நீ கொடு, உன்னுடைய ஊருக்கு போ என்றேன். என் பேச்சை கேட்டு சோமு சொன்னான், எஜமானி, நீங்கள் நினைப்பது போல் எதுவும் நடக்கவில்லை. நேற்று இரவு நமக்குள் எந்த தவறும் நடக்கவில்லை. நான் உங்களுக்கு தண்ணீரில் தூக்க மருந்து கலந்த மீன். அதனால் நீங்கள் என் அருகில் வந்தவுடன் தூங்கிவிட்டீர்கள். நான் உங்களுடன் எதுவும் தவறு செய்ய வேண்டியதில்லை. சில நாட்களுக்கு முன்பு இரவில் நீங்கள் தொலைபேசியில் பேசும்போது உங்கள் பேச்சை கேட்டேன்.
நீங்கள் மீண்டும் உங்கள் காதலனை சந்திக்க தயாராகிக் கொண்டிருந்தீர்கள். உங்கள் சந்திப்பு உங்கள் வீட்டிலேயே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனக்கு இது எல்லாம் தெரியும். நீங்கள் அவனை ஒருபோதும் சந்திக்கக்கூடாது என்பதற்காக நான் உங்களுக்கு தினமும் இரவில் தூக்க மருந்து கொடுத்து கொண்டிருந்தேன். அந்த நபர் இன்னும் உங்களை ஏமாற்றுகிறான். அவன் உங்களிடம் பொய் சொல்கிறான். அவன் உங்கள் குழந்தையை உங்களிடமிருந்து பறிக்க மீண்டும் உங்கள் அருகில் வருகிறான். அவனுடைய மனைவிக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் அவன் உங்களிடம் வருகிறான் என்றான். சோமு, நீ யார்? உனக்கு இந்த எல்லா தகவலும் எப்படி கிடைத்தது என்றேன். அப்போது அவன் சொன்னான், ஒரு நாள் உங்கள் தாத்தா எனக்கு உங்கள் புகைப்படத்தை காட்டினார். நான் உங்களை பார்த்த முதல் பார்வையிலேயே விரும்பினேன். ஆனால் அவர் நீங்கள் திருமணத்திற்கு எதிரானவன் என்றும் ஏற்கனவே கெட்டுப்போனவர் என்றும் கூறினார். ஆனால் நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்பினேன். எனக்கு உங்களை பற்றிய எல்லா உண்மையும் தெரிந்ததும் நான் உங்கள் தாத்தாவோட சேர்ந்து இந்த திட்டத்தை உருவாக்கினேன். உங்கள் மனதில் எனக்கான இடத்தை உருவாக்க நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு பலர் உங்களை கெட்ட கண்களால் பார்ப்பதை நான் கண்டேன். அதனால் நான் உங்களை பாதுகாக்க தொடங்கினேன். சோமுவுக்கு பதினெட்டு வயது இல்லை. என் முதல் சந்தேகம் சரியானது. அவனுக்கு முப்பது வயது. நல்ல வேலையில் இருந்தான். அவன் என்மேல் வைத்துள்ள காதலுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டான். சோமு என் காதலனை பற்றி என்ன சொன்னாரோ அது எல்லாம் உண்மை. சோமு என் காதலனை பற்றிய எல்லா தகவல்களையும் சரியாக கண்டுபிடித்தான். சோமுவை போன்ற ஒரு நேர்மையான கணவனும் என் குழந்தைக்கு நல்ல தந்தையும் கிடைப்பது எனக்கு பெரிய விஷயம். அன்பாக பார்த்து கொள்கிறான். என் தாத்தாவின் காரணமாக இப்போது என் புதிய குடும்பம் தொடங்கியது. சோமுவை போன்ற ஒரு கணவர் கிடைத்தது என்னுடைய அதிர்ஷ்டம். நண்பர்களே, உங்களை உண்மையாக நேசிப்பவன் எந்த கஷ்டத்திலும் உங்களை விட்டு போக மாட்டான். உறவுகளை பேணுபவனுக்கு எந்த காரணமும் தேவையில்லை. உறவுகளை முறிப்பவர்களுக்கு சின்ன சாக்கு போக்கு காரணம் கூட போதும். இதுதான் என்னுடைய இன்றைய சிறிய கதை. இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்கிற கருத்துக்களை சொல்லுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு புதிய கதையில் சந்திப்போம். நன்றி.